Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை தியாகராய நகரில் அமைந்துள்ள சார் பி டி தியாகராயர் அரங்கத்தில் தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர்கள் குலாலர் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களின் சங்கத்தின் சார்பில் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தல் மற்றும் உள்ளாட்சி மன்ற தேர்தல் குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பாரம்பரிய தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களின் வாழ்வியல் முன்னேறுவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மற்றும் பதிமூன்று அம்ச தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தினை தொடர்ந்து தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் டாக்டர் நாராயணன் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் தெரிவித்திருப்பதாவது: தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் இன்றைக்கு மாநில அளவில் செயற்குழு கூட்டம் நடத்தியுள்ளோம். பல ஆண்டுகளாக வாழ்ந்து வரும் மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு அரசு அதிகாரம் கிடைக்கவில்லை. இதற்கு காரணம் எங்களுக்கு இருக்கும் தொழிலாகும். உலக வர்த்தகத்தில் பிளாஸ்டிக் பொருட்கள் தவிர்க்கப்படுவது நாளும் மண்பாண்ட பொருட்களை உடையும் பொருட்களாகவே கருதப்படுகிறது. அகழாய்வுகளில் மண்ணால் செய்யப்பட்ட பொருட்கள் தான் கிடைக்கிறது. அந்த வழியில் பழமை வாய்ந்த தொழில் தற்போது நலிவடைந்து வருகிறது. மண்பாண்டம் செய்யும் தொழிலாளர்களுக்கு மின்சாரம் தயாரிக்கும் மின்சார சக்கரம் இலவசமாக வழங்கப்பட வேண்டும். மேலும் மழை வெள்ள காலத்தில் மண்பாண்டங்கள் மற்றும் மண்பாண்டம் தயாரிக்கும் பொருட்கள் பாதிக்கப்படுகின்றது. இதனால் மண்பாண்டங்களை பாதுகாக்கவும் மண்பாண்டம் தயாரிக்க மூலப்பொருட்களையும் பாதுகாக்க சேமிப்பு கிடங்குகள் அமைத்து தர வேண்டும். நவீன வகையில் தொழில் செய்ய இயந்திரங்கள் கொடுக்க வேண்டும். தற்பொழுது மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு வேறு எந்த பணியும் தெரியாத காரணத்தினால் செங்கல் சூளைக்கு செல்கின்றனர். செங்கல் சூளையிலும் களிமண் எடுப்பதற்கு அனுமதி இல்லை. அதற்கு இலவசமாக அனுமதி வழங்க வேண்டும். கடந்த நான்கு ஆண்டுகளாக அரசு நிதியினை உயர்த்தப்படவில்லை. ஐயாயிரம் ரூபாய் இருக்கும் உதவி நிதி பத்தாயிரம் ரூபாயாக வழங்க வேண்டும். கடந்த ஆறாண்டு காலமாக தொழிலுக்கு உதவி செய்யும் வழியில் பொங்கல் பரிசாக ஒரு பானை மற்றும் அடுப்பு இலவசமாக மக்களுக்கு வழங்க வேண்டும். அதற்கு பாரம்பரிய தொழில் மேற்கொள்ளும் நபர்களிடம் அரசு மண்பாண்டங்கள் கொள்முதல் செய்யவும் கோரிக்கை விடுத்து வருகின்றோம். இந்த ஆண்டு அதனை நிறைவேற்ற வேண்டும். தமிழகத்தில் மண்பாண்ட தொழிலாளர்கள் பல லட்சம் நபர்கள் வாழ்கின்றனர். நியாயப்படியாக நான்கு மாமன்ற உறுப்பினர்கள் சீட்டு வழங்க வேண்டும். கலைஞர் ஆட்சியில் தொழிலாளர்களுக்கு உரிய பங்கு வழங்கப்பட்டது. ஆனால் அதனைத் தொடர்ந்து யாரும் மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு எந்தவிதமான சலுகைகளும் அரசியல் பங்கும் வழங்கவில்லை. சிறுபான்மையினர் மக்களின் வாக்கு எண்ணிக்கை தேவை என்பதை மாநில அரசும் மத்திய அரசும் புரிந்து கொள்ள வேண்டும். மிக சிரமத்துடன் வாழும் மண்பாண்ட தொழிலாளர் மக்களின் வாழ்வியல் தரத்தை உயர்த்த வழி அமைத்து தர வேண்டும். சிறுபான்மையினருக்கு உதவி செய்ய முன்வரும் கட்சிகளுக்கு மற்றும் சட்டமன்ற மற்றும் மாமன்ற தேர்தல்களில் தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர்கள் சார்பில் ஆதரவு வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.